Om Shri Sairam. Pranams to the lotus feet of Sri Sathya Sai Ma. Sairam, welcome to Sai Creations. என்னோட பேர் sainath. இன்னைக்கு அகைன் சுவாமி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கிடைச்ச ஒரு அனுபவங்கள் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது வந்து சுவாமி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மாத்திரமே கிடைக்கிற ஒரு விஷயம், பொக்கிஷம் சொல்லலாம். ஏன்னா சுவாமி வந்து ஸ்டூடெண்ட்ஸை பக்கத்திலேயே வச்சிருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து நிறைய அனுபவங்கள் சுவாமி கொடுத்துட்டே இருக்காங்க. அந்த வகையில் இன்னைக்கு ஒரு பிகாம் ஸ்டூடெண்ட், பிருந்தாவனத்தில் வந்து பிகாம் ஸ்டூடெண்ட் ஃபர்ஸ்ட் இயர் முடிச்சு செகண்ட் இயருக்கு போறாரு. எப்பயுமே அங்கே வந்து சுவாமியோட ஒரு லாங் டைம் டிவோட்டி ஒருத்தவங்க அங்கே இருப்பாங்க. அவங்க கொஞ்சம் மென்டலி ரிட்டார்டட். ஸோ அது எப்படின்னா ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஸ்டூடெண்ட், ஒரு ரெண்டு ஸ்டூடெண்ட்டை வந்து பார்த்துக்கிறதுக்காக அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த அவங்கள வந்து அவங்களால வாக் பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. கம்ப்ளீட்டாக குளிக்க வைக்கிறதுலேருந்து எல்லா விதமான சேவைகளும் இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஸோ அந்த வகையில் இந்த ஒரு பர்டிகுலர் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு. அப்போது சீனியர்ஸ் எல்லாமே சொல்கிறாங்க, உனக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, இதுக்கு வந்து எப்பயுமே போட்டி அதிகமாக இருக்குமா. இந்த ரெண்டு பேர் யார் அப்படின்ட்டுனா சுவாமியோட டைரக்ட் கான்டாக்ட்லேயே இருப்பாங்களா அந்த ரெண்டு பேரும். சுவாமி வந்து அந்த ரெண்டு பேர்கிட்ட சுவாமி இன்ட்ராக்ட் பண்ணுவாங்களாம், என்ன பண்ணாரு, எப்படி இருக்காரு, எல்லாமே இன்ட்ராக்ட் பண்ணும்போது. ஆனால் இந்த பர்டிகுலர் ஸ்டூடெண்ட்டுக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. சுவாமி இந்த ரெண்டு பேர் தான் சூஸ் பண்ணி நீங்கள் ரெண்டு பேர் பாருங்கன்னு சுவாமி சொல்லிட்டாங்க. ஆனால் நான் சொல்கிற இந்த பர்டிகுலர் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்டே இல்லை. சுவாமி சொல்லிட்டாரு, அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. பட் ஆனால் வந்து எப்படி வந்து நம்ம பண்ண போகிறோம் என்னன்னு தெரியலையே. ஏன்னா அவர் மென்டலி ரிட்டார்டட். அவங்க சீனியர் ஸ்டூடெண்ட்ஸ் தான் கொஞ்சம் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு பர்சன் வந்து ஸோ அவர் பக்கத்தில் போகும்போது பாட்டில் எடுத்து தலையில் உடைச்சிட்டாரு. ஸோ ரத்தம் கொட்டி ஹாஸ்பிட்டலில் தூக்கிட்டு போய் அந்த மாதிரி விஷயம்லாம் நடந்திருக்கு. ஸோ அவரை பார்த்துக்கிறது கொஞ்சம் உண்மையிலேயே டிஃபிகல்ட்டான ஒரு விஷயம் தான். அப்படிங்கும்போது அவருக்கு ரொம்பவே பயமாக இருந்தது. ஸோ இன்னொரு நாள் நெக்ஸ்ட் டே சொல்கிறாங்க, இன்னொரு சீனியர் ஸ்டூடெண்ட் சொல்கிறாரு, அவருக்கு இதை தவிர வந்து டிபி வேற இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அவருக்கு சுத்தம் வேற சொல்லவே வேணாம், ஏற்கனவே பயத்தில் இருக்காரு, இப்போ டிபி வேற இருக்கு அப்படின்னு சொன்னானே ரொம்ப அவருக்கு பயம் வந்துடுது. என்ன பண்ண போறோம்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஈவினிங்கே பிரசாந்த் நிலையம் கிளம்பி சுவாமியோட சேர்ந்து பருத்தி போயிடுறாங்க. பஜன்ஸ் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அப்போ வந்து பஜன்ஸ் நடந்துட்டு இருக்கும். இவங்க ரெண்டு சீரியஸா அந்த ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்குள்ள டிஸ்கஷன் நடந்துகிட்டே இருக்கு. சுவாமி ரெண்டு பேரும் இருந்துகிட்டே நம்ம இப்படி கொடுத்துட்டாங்களே, ஒருவேளை டிபி ஒட்டிக்கிட்டா நம்ம என்ன பண்றது, நீயாவது பரவாயில்ல நான் வந்து வீட்டுக்கு ஒரே பையன், நான் இப்படி இந்த டியூட்டி பண்ணா என்ன எனக்கு ஒத்து வரலையே, பயமா இருக்கு, அவரை பார்த்தா எனக்கு ஃபர்ஸ்ட் பயமா இருக்கு, ஏன்னா ரொம்ப அரகண்டா நடந்துக்குவாரு, எப்படி நான் போய் பண்றது அப்படின்னு சொல்லி பேசிட்டே இருக்கும்போது எனக்கு ஏதாவது ஆயிருமா அப்படின்ட்டு இவரான் திங்க் பண்ணிட்டே இருக்காரு. திங்க் பண்ணும்போது சுவாமி பஜனையில் உள்ள மந்திரில உட்கார்ந்து இருந்த சுவாமி வந்து எந்திரிச்சு வெளியே வந்துட்டு இவங்களுக்கு பின்னாடி வந்தது எப்போ வந்ததுனே தெரியாது. சுவாமி எப்போ வந்து நின்னாருன்னே பின்னாடி வந்து நின்று தலையில தட்டி ரெண்டு பேரும் தலையும் தட்டி, கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சுவாமி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இவருக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டே வந்து அதுக்கப்புறம் அந்த சர்வீஸை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பர்டிகுலர் ஸ்டூடெண்ட்டுக்கு ரெண்டு பேருக்கும் திரும்பி ஒரு சர்வீஸ் கிடைச்சிருக்கு. இவங்க அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அப்புறம் நிறைய சர்வீஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த சர்வீஸ் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து ஒரு நாள் கூப்பிட்டு இன்டர்வியூ ரூம்ல கூப்பிட்டு இந்த ரெண்டு ஸ்டூடெண்ட்டுக்கும் வந்து ஒரு இவர் மூணு பேர் இருந்திருக்காங்க. அந்த மூணு ஸ்டூடெண்ட்டுக்கும் வந்து சுவாமி வந்து safari white and white safari cloth கொடுத்துருக்காங்க. கொடுத்து நீங்க தைச்சுங்க, தைச்சு போட்டுங்கன்னு சொல்லிட்டு இவர்கிட்ட உனக்கு நான் வந்து 2.5 மீட்டர் கொடுத்துருக்கேன், ஏன்னா இவர் ரொம்ப லீனா இருப்பாரு, அப்போ உனக்கு 2.5 மீட்டர் பிட்டு தான் கொடுத்துருக்கேன், மற்ற ரெண்டு பேரும் கொஞ்சம் குண்டா இருக்கிறனால 3 மீட்டர் பிட்டு கொடுத்துருக்கேன் நான், தைச்சு போட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இவருக்கு சுவாமி கொடுத்த மினிட்ல இருந்து ஒரே கால்குலேஷன்ல ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ ஹாஸ்டல்ல போயிட்டு இவர் கால்குலேட் பண்ணியிருக்காரு. ஷர்ட்டுக்கு வந்து 1.2 ஓகே 1.2ன்னு வச்சுக்கலாம், பேண்ட்டுக்கு 1.6 வச்சுக்கலாம், அப்படி வச்சு பார்த்தோம்னா 2.8 வருது. சுவாமி 2.5 தானே கொடுத்துருக்காங்க, என்ன சுவாமி ஒரு 3 மீட்டர் எனக்கு கொடுத்துருக்க கூடாதா அப்படின்னு இவராக கால்குலேட் பண்ணிட்டே இருக்காரு. ஸோ அந்த மாதிரி கால்குலேட் பண்ணிட்டே இருக்கும்போது சரி நம்ம வீட்டுக்கு ரிட்டர்ன் போவோம், போகும்போது அங்கே எக்ஸ்ட்ரா இதே மாதிரி ஒரு ஒயிட் கிளாத் வாங்கி இதோட சேர்த்து தைக்க கொடுத்துடலாம் அப்படின்ட்டு ஈவினிங் தர்ஷன் வராங்க. ஈவினிங் தர்ஷன் வந்தோடனே சுவாமி திரும்பி இந்த 3 பேர்கிட்ட சுவாமி போகிறாங்க. 3 பேர்த்துக்கும் கேஷ் கொடுக்குறாங்க. சுவாமி கேஷ் கொடுத்து நாளைக்கு போய் இதை ஸ்டிச் பண்ணி நீங்கள் போட்டுங்க, எனக்கு நாளைக்கு தர்ஷனம் ஈவினிங் வரும்போது நீங்கள் இந்த 3 பேரும் இந்த ஒயிட் அண்ட் ஒயிட் ஸ்டிச் பண்ணி போட்டு வரணும்னு சுவாமி சொல்லியாச்சு. இவருக்கு வந்து நம்ம வீட்டில் போய் அந்த கிளாத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணி நம்ம போட்டு அதுக்கப்புறம் தைச்சுக்கலான்னு ஒரு பிளானோட இருந்தவர். சுவாமி இப்படி சொன்னாங்க, என்னென்ன பண்றது, மணி அந்நேரத்துக்கே பார்த்தீங்கன்னா சுவாமி சொல்லி தர்ஷனம் முடிஞ்சு வெளியே வர்றதுக்கு 7, 7:30 ஆயிடுது. அதுக்கப்புறம் ஒருத்தர்கிட்ட போய் ஒரு டெய்லர் கிட்ட கொடுத்தா அவர் வந்து நைட்டோட நைட்டா நான் தைச்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போ இவர் வந்து மெஷர்மெண்ட்ஸ்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் எனக்கு இதில் 2.5 தான் இருக்கு, இந்த 2 பேருக்கும் 3 மீட்டர்ஸ் இருக்கு, எனக்கு பிட்டு எதுவும் வேஸ்ட் பண்ணிடாம கிளீனா தைச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி இவர் பர்டிகுலரா 2-3 தடவை இன்சிஸ்ட் பண்ணி சொல்லிட்டு வந்திருக்காரு. சரின்ட்டு இவர் நைட்டு ஃபுல்லாக அதையே நினைச்சிட்டே படுத்திருந்திருக்காரு. காலையில வந்து ஓகே தர்ஷன் போயிட்டு வந்தாச்சு, மத்தியானம் வந்து துணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் நேரா 3 பேரும் போய் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் 3 பேரும் போய் வாங்கியிருக்காங்க. ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வந்து இந்த 2 பேரும் ரொம்ப குண்டா இருக்கவங்க 2 பேரும் போட்டாச்சு, பர்ஃபெக்ட் ஃபிட்டா இருக்கு. அந்த டெய்லர் வாங்கும்போது என்ன சொல்லியிருக்காரு, அந்த 2 பேருக்கு 3 மீட்டர் கொடுத்தீங்க இல்லையா, அது பத்தாம இருந்தனால உங்களோட 2.5 மீட்டர்ல இருந்து கொஞ்சம் துணி எடுத்து அவங்களுக்கு தைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அப்படி சொன்னதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள அவங்க ரெண்டு பேருக்கும் பர்ஃபெக்டா ஃபிட் ஆயிடுச்சு. இவருக்கு வந்து 2.5 மீட்டர் கொடுத்ததுல அந்த ரெண்டு பேருக்கும் வந்து கொஞ்சம் துணி எடுத்தாச்சு. இவருக்கு எப்படி பத்தும், ஏற்கனவே பத்தாதுன்னு சொல்லிட்டு இருக்காரு சுவாமி. அப்ப சுவாமி நீங்க வந்து எனக்கு 2.5 மீட்டர் கொடுத்துட்டீங்க, நான் ஃபுல் பேண்ட் போடவா ஆஃப் பேண்ட் போடவா சுவாமி என்ற அளவுக்கு அவர் ரொம்ப வெக்ஸ் ஆகி என்ன நடக்க போகுதுன்னு தெரியலன்னு யோசிச்சு அந்த ஒயிட் அண்ட் ஒயிட் எடுத்து போடுறாரு. போட்டா அவர் நினைச்சதை விட அவர் நார்மல் போடுறதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா லூஸாகவும் ஃபிட்டா பேண்ட்னா அவரால் பெல்ட் இல்லாமல் போடவே முடியல, அந்த அளவுக்கு லூஸா இருந்திருக்கு. ஸோ அப்பதான் நினைச்சிருக்காரு, சுவாமி கொடுத்தது எப்படி தப்பா போகும், வாய்ப்பே கிடையாது அப்படின்ட்டு 3 பேரும் போட்டுட்டு தர்ஷன்ல வந்து உட்காந்தாச்சு. தர்ஷன்ல வந்து உட்காந்ததுக்கு அப்புறம் சுவாமி நேர பஜன் முடிஞ்சாலும் சுவாமி நேரா வந்திருக்காங்க. எப்படி இருக்கு ட்ரெஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பக்கத்துல வந்து நின்றுட்டு சுவாமி சொல்றாரு, சுவாமி கொடுத்தா எப்பயுமே வந்து அளவு பர்ஃபெக்டா இருக்கும், இல்லை அதுக்கு மேலதான் இருக்குமே, எப்பயுமே அதிகமாக தான் கொடுப்பேன் நான், கம்மியா எப்பயும் கொடுத்துட மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் அப்படியே காலில் விழுந்து சுவாமி நமஸ்காரம், நீங்க தெரியாம நான் இது பண்ணிட்டேன் சுவாமி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அழகான மூமெண்ட்ஸ், அழகான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே அதுலேயே சுவாமி சொல்றாரு, அது ட்ரெஸ்ஸு அப்படின்றது கிடையாது, பட் எது கொடுத்தாலும் சுவாமி வந்து கம்மியாக கொடுக்க மாட்டேன், அதிகமாக தான் கொடுப்பேன் அப்படின்னு சுவாமி சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இன்னொரு விஷயம் என்னன்னா, சுவாமி நமக்கு எல்லாம் தெரியும், சுவாமி வந்து நிறைய வந்து லெட்டர்ஸ் வாங்குறாங்க டிவோட்டிஸ் கிட்ட, எல்லாருக்கிட்டையும் சுவாமி லெட்டர்ஸ் வாங்குறாங்க. எல்லாரும் அந்த லெட்டர் கொடுக்கணும் எப்பயாவது சுவாமி கிட்ட அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஒரு நாளைக்கு வந்து இவர் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் சுவாமி கிட்டே இருப்பாரு. சுவாமி வந்து பேக் ஒரு மூட்டை மூட்டையா லெட்டர்ஸ் வருமா ஒரு நாளைக்கு மாத்திரம். அப்போ வந்து இவரோட ஃப்ரெண்டு ஸ்டூடெண்ட் கிட்ட அவர் பேசிட்டு இருந்திருக்காரு, எப்படி வந்து சுவாமி இவ்வளோ லெட்டரும் ஒரு நாள்ல படிக்க முடியும், பாசிபிலிட்டிஸே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அவர் இல்ல சுவாமி படிப்பாரு அப்படின்னு இன்னொரு ஸ்டூடெண்ட் சொல்லியிருக்காரு. ஸோ இதை பேசி முடிச்சதுக்கப்புறம் அந்த ரூமுக்குள்ள, இன்டர்வியூ ரூமுக்குள்ள சுவாமி போறாங்க. திரும்பியும் இன்டர்வியூலாம் முடிஞ்சிருச்சு. லெட்டர்னா கலெக்ட் பண்ணிட்டு சுவாமி வச்சு ஒன்று ஒன்றா படிச்சுட்டு இருக்காரு. இவரும் உள்ள போறாரு. உள்ள போனோன்னா அந்த லெட்டர்னா படிக்கிறத பார்த்துட்டு சுவாமி ஏதோ சம்திங் நம்ம நினைச்சதை வச்சுதான் ஓட போகுது அவரு அப்படின்றது அவருக்கு மைண்ட்ல பட்டுருச்சு. சுவாமி என்ன பண்றாரு, அந்த லெட்டர் எல்லாம் மூட்டையா தூக்கி ஒரு பேஸ்கெட்ல கொட்டுறாரு. கொட்டோன்னா பாத்தீங்களா சுவாமி படிக்கவே இல்லை, அதெல்லாம் தூக்கி கொட்டிட்டாரு அப்படின்னு இவர் நினைச்சிட்டு இருக்காரு. சுவாமி அப்படி நினைச்சிட்டு இருக்கும் போதே டக்குன்னு அவரை ஃபேஸ் டக்குன்னு கண்ணில் ஐ டு ஐ பார்த்துருக்காரு. பார்த்தோன்னே சுவாமி அவரு வந்து சுவாமி கிட்ட என்ன நினைச்ச அப்படின்னு சுவாமி கேட்குறாங்க. அப்படின்னு கேட்டோன்னே அவர் சொல்றாரு, சுவாமி இதான் நினைச்சேன், நானும் அவரு தான் பேசிட்டு இருந்தோம் அப்படின்னு. நீங்க ரெண்டு பேரும் பேசுனதை நான் கேட்டுட்டு தான் இருந்தேன், உனக்கு கிளாரிஃபை பண்ணதான் நான் வந்திருக்கேன் இன்னைக்கு அப்படின்னு சுவாமி சொல்லியிருக்காங்க. இல்லை சுவாமி நான் நினைச்சது தப்பு தான். அப்படி இல்லை, நீ நினைச்சது வந்து உனக்குள்ள ஒரு சந்தேகம் வந்திருக்கு, அதை நினைக்கலாம், தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி ஒரு பஞ்ச் ஆஃப் லெட்டர்ஸ் மொத்தமா கையில அப்படி வாடுறாங்க. எடுத்து இப்படி கையில எடுத்து வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு லெட்டர் நீ இதுல இருந்து எடுத்துக்கோ அப்படின்றாங்க சுவாமி. சரின்ட்டு அது நடுவில் வந்து ஒரு லெட்டர் இவர் எடுக்கிறாரு. எடுத்துட்டு நீ அந்த ரூம்ல போய்கிட்டு அந்த லெட்டர் ஓப்பன் பண்ணி படி அப்படின்னு. சுவாமி உங்களுக்கு வந்து லெட்டர் நான் எப்படி படிக்க முடியும், நானே சொல்றேன்ல படி அப்படின்னு சுவாமி சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அவர் அந்த ரூம்ல போய் அந்த என்வலப்பை பிரிச்சு ஃபாரின்லேருந்து வந்த லெட்ரு அவர் ரொம்ப ஃபுல்லாக டேப் சுற்றி இருக்கு, எல்லாம் கட் பண்ணி அவர் எடுத்து படிக்கிறார். படிக்கும்போது ஸோ அந்த விஷயங்கள் எல்லாமே அவர் சுவாமிக்கு என்ன என்ன ஒரு டிவோட்டி எழுதுவாங்களோ அதெல்லாம் எழுதியிருக்காரு. படிச்சுட்டு வெளியே வந்தாச்சு. சுவாமி வந்து அப்போ சுவாமிக்கு இதுக்கும் தெரியவே தெரியாது. சுவாமி வந்து நின்னோன்னே அந்த லெட்டர்ல என்னென்ன எழுதியிருந்ததோ அதெல்லாம் சுவாமி ஒன்று விடாம எங்க கமா எங்க ஃபுல் ஸ்டாப் இருக்கோ அது முடிக்கும் சுவாமி சொல்லிட்டாங்க. சொன்னானே சுவாமி எனக்கு தெரியாம நான் அப்படி பண்ணிட்டேன் சுவாமி, என் மனசுல இந்த எண்ணம் வந்துச்சு, சாரி சுவாமி எனக்கு தெரியாது. சுவாமி அப்ப சொன்னாரா, அவங்க வந்து எழுதும் போதே என்ன எழுத போறோம் எண்ணம் கொடுக்கறதே நான் தான், அதனால வந்து எனக்கு தெரியாம எதுவுமே நடக்காது, கவலைப்படாத. அப்புறம் இவர் ஒரு டவுட்டு ஏதாவது இருந்தா கேளு அப்படின்னு சுவாமி கேட்டிருக்காரு. ஏன் சுவாமி லெட்டருக்கு வந்து இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, ப்ரே பண்ணாவே போதாதா, எதுக்கு லெட்டர் கொடுக்கணும் அப்படின்னு ஸ்டூடெண்ட் சுவாமி கிட்ட கேட்கும்போது சுவாமி சொல்றாங்க, லெட்டர்ஸ் வந்து எழுதும்போது சுவாமி பிசிக்கலா இருக்காங்க, அவர் ஒரு கடவுள் அப்படின்னு நம்பி என் மேல ஒரு முழு நம்பிக்கை வச்சு அவங்க எழுதுறாங்க. அந்த நம்பிக்கை அவங்க என்ன எண்ணத்தோட எழுதுறாங்கன்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி நான் வாங்குவேன் நான். அதனால லெட்டர்ஸ் வந்து அவங்க கைப்பட எழுதும்போது அதுல ஒரு வேல்யூ இருக்கு, ஒரு எக்ஸ்பிளனேஷன் சுவாமி கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சுவாமி ஸ்டூடெண்ட்ஸ் லைஃப்ல வந்து சுவாமி நிறைய காமிச்சிருக்காங்க, நிறைய சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு இந்த 3 விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அடுத்த நிறைய எக்ஸ்பீரியன்ஸோ இல்லை வந்து சுவாமி சொன்ன மெசேஜோ அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது முடிக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, saicreation சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு ஸோ நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்னு கேட்டுக்கிறேன். ஜெய் sairam.